Kabaddi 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 kabaddi.
Toss win by Adayankarankulam. Choice court.
அடுத்தடுத்து அறிவிக்கப்பட்டுள்ள போட்டிக்கு தேவையான நடவடிக்கைகளில் கமிட்டி மெம்பர்ஸ் ஈடுபடும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த போட்டி இதோ ஆரம்பமாகிறது.
ஜெய்பீம் ஊர்காடு ஆதார் கார்டு ஸ்கேன் பண்ண சீக்கிரம் வாங்கண்ணே. ஜெய்பீம் ஊர்காடு விஆர்எஸ் பிரதர் அம்பை நீங்களும் வாங்கண்ணே.
தயவுசெய்து கமிட்டி மெம்பர்ஸ் வந்து வந்துக்கக்கூடிய அணி வீரர்களுக்கு ஆதார் கார்டை சரி பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
V R S brothers உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஊர்காடு அணியினர் வந்துவிட்டதால் விஆர்எஸ் பிரதர்ஸ் உடனடியாக தங்களது ஆதார் கார்டுகளை கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கமிட்டி மெம்பர்ஸ் வந்துள்ள அணியினரிடம் ஆதார் கார்டை சரி
தீனாநாயகன் தான் ஸ்டேஜுக்கு வரவும்.
தயவு செய்து வந்திருக்கக்கூடிய வீரர்களை காக்க வைக்க வேண்டாம். அவருடைய ஆதார் கார்டுகளையும் என்னென்ன ரூல்ஸ் உண்டோ எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். Committee members, team member, இங்கே committee members பாருங்களேன், ஃபோட்டோ எடுங்க.
விஆர்எஸ் பிரதர்ஸ் அம்பை உடனடியாக மைதானத்திற்கு தங்கள் ஆதார் கார்டுகளை கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி குடிச்சிட்டோம். விளையாட்டு விறு விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக மோத இருக்கும் இரு அணிகள். அடுத்து யாருப்பா? அடுத்து ரெண்டு அணிகள். அடுத்ததாக விளையாட இருக்கும் அணிகள் தங்களுடைய ஆதார் கார்டை கொண்டு வந்து எந்த அணி அடுத்து?
பிளேயர்ஸை வந்து தூக்கி போட வேண்டாம், கையில் வச்சா மட்டும் போதும்.
ஜெய் மாமா, ஜெய் பீம்.
என்ட்ரியானே எந்த டீம்னே? முத்துசாமி பிரதர்ஸ் கிராக்குளமா? ஆ இந்தாண்ணே. மூணு ஜி பண்ணிட்டாங்க.
என்ன அணினே? முத்துசாமி முத்துசாமி பிரதர்ஸ் என்ன?
வண்டியிலண்ணே இதான் என்ட்ரி முடிக்க பார்க்க டீம் வந்துருச்சு. நல்லா வந்து
அடுத்ததாக Muthusamy brothers Kilakulam team entry. Muthusamy brothers Kilakulam வருகைக்கு மிக்க நன்றி. தங்களுடைய வருகை பதிவு செய்து கொள்ளவும். அடுத்ததாக ஜெய்பீம் ஊர்காடு விஆர்எஸ் பிரதர்ஸ் அம்பை இந்த இரு அணிகளும் மோத உள்ளது.
கமிட்டி சி ஒரு பையங்க வாப்பா, மேடைக்கு வாப்பா. கமிட்டி சி எங்கே போனீங்க? விளாண்டையிலேருந்து ஆளையே காணும், எங்கே இருக்கேனே தெரில. கமிட்டி சி மேலே வா ஒருத்தன்.
தற்போது SCHOOL FRIENDS கண்டமங்களம் USA அடையகருங்குளம் இரு அணிகளும் மோதிக்கொண்டிருக்கிறது. இதில் SCHOOL FRIENDS கண்டமங்களம் ஆறு பாயிண்டுகளும் யுஎஸ்ஏ அடையகருங்குளம் மூன்று பாயிண்டுகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த kabaddi போட்டியில் இரு அணிகளும் மிக திறமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. விளையாடும் போது கைதட்டி உற்சாகப்படுத்துறது நல்லது.
ஸ்லைடு வரும்போது அடித்தா கையில் வச்சுக்கிட்டா போதும்.
இது எந்த டீமு? விஆர்எஸ் அம்பியா? அடுத்து மோதக்கூடிய தானே? அடுத்து கலாங்கரையா? அடுத்ததாக ஜெய்பீம் ஊர்காடு விஆர்எஸ் பிரதர்ஸ்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.